இன்னைக்கு நாங்க தமிழ் புத்தாண்டுக்கு குமரன் குன்று கோவிலுக்கு போயிட்டு வந்திருந்தோம். அந்த கோவில் போனது வந்தது இதெல்லாம் வந்து ஒரு vlog எடுத்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். அன்னூர் ரோட் வழியாக தான் போயிட்டுருக்கேன். எங்களுக்கு கோவில் பக்கம்தான். ரொம்ப வெயிலாக இருந்துச்சா, சரி ஓகே ஒரு கம்மங்கூழ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். கம்மங்கூழ் குடிக்கிறதே சைட் டிஷ்காக தானே, அதான் அப்புறம் எடுத்துகிட்டு இருந்தார் அவர். சரி நீ கொஞ்ச நேரம் புடி, நான் கொஞ்ச நேரம் சாப்பிட்றேன்னு அப்புறம் அவர்கிட்ட கேமரா கொடுத்துட்டு போய் நம்மளோட மெயினான ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய், அதை போய் எடுக்க போனேன். செம்மையாக இருந்துச்சு. நல்லா மிளகாத்தூள் உப்புலாம் ஊறி செம்மையாக இருந்துச்சு. அதை எடுத்து போட்டு சாப்பிட்டு அந்த கம்மங்கூழா குடிச்சா அடடடடடா வேற லெவல். ஏமாமா
ம் நானும் அதில் ஒரு போய் ரெண்டு பீஸ் எடுக்கலன்னு போனேன், கையை பிடிச்சி தட்டி விட்டுட்டான்.
அது இனிதான் வரும் அந்த சீன் பாருங்க. அப்புறம் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி வெளியெல்லாம் போகும்போது கம்மங்கூழ் பிடிக்க சாரி குடிக்க பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா தானே உடம்புக்கும். இதெல்லாம் தாராளமாக சாப்பிடலாம்.
வெயிலுக்கு நல்லா இதமாக இருந்துச்சு. இந்த மாதிரி வெயில் டைமில் இந்த மாதிரி கூலிங்கான ஐட்டமெல்லாம் சா குடித்தோம்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி மோர், கம்மங்கூழ், இந்த வாட்டர் மிலான் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இந்த கண்டதெல்லாம் சாப்பிடாதீங்க, அது என்னென்னமோ சொல்லி வைப்பாங்க.
அத அத நீ சொல்ற. நாங்க இந்த மாதிரிதான் மேக்சிமம் சாப்பிடுவோம். அவரும் அப்படிதான் சாப்பிடுவாரு. ம் ஆமா, நாங்கள் சொல்வதெல்லாம் உண்மை. அப்புறம் நான் வேற video எடுத்துட்டு இருந்தேன். அங்க கவர்மெண்ட் பஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அதுல இருந்தவங்க அந்த தாத்தா இருக்காரு பார்த்தீங்களா அந்த சைடு, அவரெல்லாம் எங்களையே பார்த்துட்டு இருந்தாங்க. யாரும் பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டு, இப்படியெல்லாம் இருந்தா என்ன பண்றது யூடியூப்ல அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு அப்புறம் குடிச்சிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டோம். ஃப்ரீ ஹேர்லாம் விட்டுட்டு இந்த வண்டியிலலாம் போனா ரொம்ப ரிஸ்க்குங்க. அந்த பூவெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டம். அதை ஒரு சைடு போட்டுட்டு சிக்கு சிக்கா விழுந்து, அது கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம பார்ட்னர் கூட வண்டியில போறதே ஒரு ஜாலி தான்.
ஐ ஜாலி, அன்னதானம் போடுறாங்க, அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். அப்ப
எப்படியோ கோவிலுக்கு ரீச் ஆயிட்டோம். இப்போ கோவிலுக்கு வந்து பைக்கை பார்க் பண்ணிட்டு அந்த பூவெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு அப்படியே கோவிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தாரு. நீ தானே video எடுத்தா? பேசு.
ஆமாங்க, நான் தாங்க video எடுத்தேன்.
ஓகேவா?
என்னை video தான் எடுக்க சொல்கிறான். Video எடு, என்ன பண்ணிகிட்ருக்கிற, சும்மா தானே வர்ற அப்படிங்கிறான்.
நானே கழட்டி விட்டுக்கிறேன். அது வேற ஒரு செவத்துல சின்ன குழந்தை மாதிரி கை வச்சு கழட்டிட்டு இருக்கான்.
ஓகே, கோவிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு அப்புறமா video எடுத்துக்கலாம். video சன்னிதானம் பக்கம் வந்தாச்சு. ஏமாமா
ம்
இப்போ சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
அப்படியே ஒரு சின்னது ஒரு video.
சாமி கும்பிட்டு கோவில் உட்காந்துருக்குறோம். ம்
இதுக்கு தான் அடிக்கடி video எடுக்கணுங்கிறது. Video அதிகமாக எடுக்காமல் ஷார்ட்ஸ் மாதிரியே நாங்கள் video கேமரா வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இவ்வளோ நேரம். ம் இதுக்கு மேலே வர்றது கரெக்டாக தான் வரும். சரியாக கிளாரிட்டி கிடைக்கல. சரியான வெயிலுங்க. வெயிலெல்லாம் அதிகமாக இப்போ நடக்காததுனால இங்கே அந்த கோவிலை சுற்றி வந்து கும்பிடுறோம். அந்த இடத்துல நடக்கவே முடியல.
தொண்டை
சூடு, சரியான சூடு, எங்களால் முடியல. அப்புறம் இங்கே சிற்பம்லாம் செதுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு சின்ன வீடியோவாக எடுத்தோம்.
செதுக்கல, அது வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க, வடிவமைச்சிட்டு இருந்தாங்க. கோயில் கட்டிட்டு இருக்காங்கல்ல, அதனால அந்த சிலையெல்லாம் வடிவமைப்பாங்க.
அதுக்கு
அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் சும்மா ஒரு கிளிப்பாக ஒரு video எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம்.
நாங்கள் ஆஃப்டர்நூன் தான் கோவிலுக்கே வந்தோம். நாங்கள் வந்து ஆசையாக அன்னதானம் சாப்பிடலான்னு வந்தோம். அன்னதானமே முடிஞ்சு போச்சு.
லூசு, அன்னதானம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லுங்க.
சரின்ட்டு அந்த கழுவருக்கு குண்டால எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதை ஃபீலிங்காக பார்த்துட்டு அப்படியே நாங்கள் ஷூலாம் மாட்டிட்டு வீடு கூட நின்று மொக்கை போட்டிருந்தேன்.
நீங்க அன்னதானம் முடிஞ்சதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், முடிஞ்சிருச்சு.
ம்
அதனால வெளியே போய் சாப்பிட்லான்னு நினைக்கிறேன்.
ஓகே. இந்த இடம் எப்படி ஆயிடுச்சு? சின்ன வயசுல வந்தப்ப இந்த இடத்துக்கு ஒரு ஸ்டோரி சொல்றேன்.
நான் கண்ணாடி போட்டுட்டு வர்றது பெரிய ஸ்டோரி.
அழகு புக்
நல்லா
செம்மையா இருக்கா? விவசாய நிலம்.
இது வந்துட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா குமரன் குன்று கோவிலுக்கு பேக் சைடு. இங்கே ஃபுல்லாக விவசாய நிலமா இருந்துச்சு. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த சைடெலாம் எல்லாம் சைட்டு போட்டு விற்கிறாங்க, என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது. அதை நான் இந்த வீடியோவில் இப்போ சொல்லுவேன் பாருங்கள் கண்டினியூவாக.
இங்கே நின்று ஏதோ ஒன்று சொல்ல வருவான்னு பார்த்து நான் அவளை video எடுத்துகிட்டு இருந்தா அவள் பாட்டுக்கு பேக்கு மாதிரி நடந்து போயிடுறா. இதே மாதிரி தான் ஒவ்வொரு டைம் எல்லா எல்லா இடத்துலையும் பண்ணுவாள். அங்கே பார்த்தீங்களா, வர்றேன்னு கூட பார்க்கல, அவள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கா. நானும் அப்புறம் பின்னாடியே போயிட்டேன். அப்புறம் ஏதோ குட்டி ஸ்டோரி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் அப்படியே அந்த கோயிலெல்லாம் வந்து video எடுத்துகிட்டு அப்படியே அவகிட்ட போனேன். அவ ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லுவாள், அதை கேளுங்க.
சரியா ஏதோ இருக்கும். இந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு இங்கிருந்து குட்டி குட்டி முருகர் கோவில்ல எல்லாம் வந்து கல் எடுத்து வீடு கட்டின மாதிரி வச்சா நம்ம வீடு கட்டுவோம் உண்மையாலுமே. அப்படி ஒரு ஐதீகம். அப்புறம் வந்துட்டு நாங்கள் சின்ன வயசுல எங்கள் அம்மா சொன்னது, ஒரு கல்யாணத்துக்கு வந்திருந்தோம். இங்கே எடுத்து கல்லெல்லாம் அடுக்கி வச்சுட்டு போனோம். அப்புறம் வீட்டில் நாங்கள் போகிட்டு இருந்தோம். முன்னாடி வந்து வெயிலாக இருக்கும், சிமெண்ட் சீட் போடலை. இதெல்லாம் வச்சிருந்தோம். நாங்கள் போய் கொஞ்ச நாள்லயே நாங்கள் சிமெண்ட் சீட் போட்டு முன்னாடியெல்லாம் போட்டுட்டோம். அதுக்கே நாங்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டோம்.
ம்.
அந்த அது வச்சதுனால தான் நாங்கள் அந்த அந்த சீட்டு போட்டோம் அப்படின்னு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு.
கண்டிப்பா ஒரு நாள் வீடு கட்டுவோம். ஏமாமா
ம் இதெல்லாம் க காவடி.
குட்டி வீடு.
இப்போல்லாம் நே நேர்த்தி கடன் வந்து செய்வாங்கள்ல, அவங்கெல்லாம் செஞ்சுட்டு காவடியெல்லாம் இங்கே தான் விட்டுட்டு போவாங்க.
ம் முருகர் கோவில்ல காவடி எடுக்காம இருப்பாங்களா? அதெல்லாம் எடுப்பாங்க.
அதனால் எல்லாமே இங்கேயே இருக்கும். இப்போ வந்து இந்த கோவிலெல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி வந்து ஒரு மண்டபம் மாதிரி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ப பழைய கோவில். இந்த கோவில் எந்த கோவில்னு கடைசி வரைக்கும் உங்களுக்கு சொல்லவே இல்லை. இதுதான் வந்து குமரன் குன்ற கோவில்.
ஐயோ, இங்கே ஒரு பம்பரம் சுற்றிட்டு இருக்கு பாருங்க. ஐயோ, இது பெரிய பம்பரமாக இருக்குது. எல்லோரும் கோயிலில் எப்படி போவாங்க? ஆ, ஆனால் இவன் இந்த மாதிரி தாங்க, அப்பப்போ ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான். அதை என்னை பார்த்துட்டு நானும் இவன் பின்னாடியே போயிட்டே இருப்பேன். அப்புறம் சாப்பிட்றத பார்த்துட்டு ஐஸ்கிரீம் வேணும் ஐஸ்கிரீம் வேணும்னா
நான் நான் அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்க போயிட்டேன். எனக்கு வெண்ணிலா ஃப்ளேவர், நம்ம எப்போ வெண்ணிலா வாங்கிக்க வேண்டியதுதான்.
வாங்க,
இவருக்கு ஏதோ ஒன்று வாங்க ஏதோ ஒன்று வாங்குன்னு சொன்னார். சரி ஏதோ ஒன்று தானே, ஏதோ ஒன்று வாங்கிடலான்ட்டு அப்புறம் கடைசியில் ஏதோ ஒன்று கொடுங்கண்ணான்னு சொன்னது இவரே சாக்லேட் ஃப்ளேவரே கொடுங்க அப்படின்ட்டாரு.
என்ன வேணும்?
அப்புறம் எனக்கு ஒரு வெண்ணிலா ஃப்ளேவரும் இவருக்கு ஒரு சாக்லேட் ஃப்ளேவரும் வாங்கினோம். அறுபது ரூபாய் ஆச்சு. ஆனால் டேஸ்ட்டு கேவலமாக இருந்துச்சு.
ம்
ஏமாம்மா அதுக்கு என்னோடதாவது பரவாயில்ல. நான் அது பார்த்தீங்களா, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வந்து பிரித்ததும் அந்த மேலே ஒட்டியிருப்பாங்கள்ல அந்த அட்டையை ஒரு நக்கி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
ஐஸ்கிரீம் எப்படி சாப்பிட்றான் பாருங்க.
அது சாப்பிட்டு ஃபுல்லாக அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த இந்த இடத்துல தான் உட்காந்துட்டு கேப்டன் விஜயகாந்த் வந்து பாட்டு பாடுவார். கண்ணுக்குரு வண்ண கிளி, காதுக்குரு கான குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக்கொரு தானம்மா. நான் பொய் சொல்கிறேன்னா நீங்கள் வேணால் யூடியூப்பில் வந்து நீங்கள் அந்த பாட்டு பாடுற இடத்தையும் இந்த இடத்தையும் வந்து நீங்கள் ரெண்டு ஒப்பிட்டு பாருங்கள், அப்போ தெரியும். இந்த இடத்துல தான் மேலே உட்காந்துட்டு அவர் பாட்டு பாடிட்டு இருப்பார்.
அந்த ஸ்டெப்பில் தான் உட்காந்துட்டு அவர் பாடுவார். ஏன் நில்லுடி நானும் வரேன். பார்த்தீங்களா, நான் அங்கே பேசிகிட்டு இருக்கிற கேப்பில் என்னை விட்டுட்டு எப்படி நடந்து போயிட்டுருக்கான்னு.
நக்கி சாப்பிட்றதுல ஒரு தனி டேஸ்ட்டு.
இவர் ஒரு நக்கீரன் பரம்பரை. எல்லாரும் அதுதான் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி பண்ண பண்ணக்கூடாது, கெட்டதுன்னு சொல்லுவாங்க.
அப்படிலாம் இல்லை, அது டேஸ்டா இருக்கும் உனக்கு தெரியுமா?
பட் இருந்தாலும்
நான் video எடுக்கனால எப்படி சாப்பிட்ருக்கேன் பாரு, இப்படி சாப்பிட்ருக்கேன்.
கோன் வந்து அப்படிதான்.
சரி அந்த ஐஸ்கிரீம் இப்படி தான் இருக்குன்னு வாங்கி சாப்பிட்லான்னு சாப்பிட்டா ரொம்ப கேவலமாக இருந்துச்சு, நல்லாவே இல்லை. அதுக்கப்புறம் அவனுக்கே கொடுத்துட்டு இருந்தா நல்லாவே இல்லைன்ட்டு. என்னோட வெண்ணிலா ஃப்ளேவரே பரவாயில்ல. அதை வேற ரசிச்சு ருசிச்சு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வேற சாப்பிட்ருக்கான். எப்படிதானோ தெரில, என்னோடதே பரவாயில்ல.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டு லட்சம். இது செம்மையா இருக்குடா கேமரா, உண்மையாக சூப்பரா இருக்கு. போட்டோ எடுக்கிறேன்.
என்ன போயிடுச்சு. ம்
நாங்கள்
வண்டி நான் மேலே தான் நிறுத்தியிருந்தேன். அது தெரியாமல் இந்த லூஸ் கூட சேர்ந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அப்படியே வண்டி கீழே தான்
நாங்கள் ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்படியே கீழே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். மேலே தான் வண்டி இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியா சரி அங்கே போய் எடுத்துகிட்டு வந்துடலான்னு போனோம். இது இடையில இடையில சவுண்ட் ஏதோ கம்மியாயிடுச்சு, அது என்னன்னு தெரியல, செக் பண்ணணும். அதனால தான் இப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாரும்.
எல்லாரும் ஹாப்பியாக இருங்க.
இரு, இந்த டாப்பு உனக்கு கொடுத்துட்டு.
அப்புறம் நாங்கள் எப்படியோ கோவிலேருந்து கிளம்பிட்டோம். சரி போகிற வழியில் ஏதாவது கூலிங்காக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிட்டுக்கலாம். இந்த கடையில் வந்திருக்கோம். இந்த பேக்கரியில் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்னு வந்தோம். அவர் ஏதோ லெமன் ஜூஸ் குடித்தாரு, நான் முலாம்பழ ஜூஸ் ஒன்று வாங்கி குடிச்சுக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு செம்மையா.
ஆமா,
சொல்லுமா.
பயமாவே.
நாங்கள் வந்துட்டு இருந்தோம் அந்த சைடு ஆட்டோவில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க எங்களை பார்த்து சிரிச்சிட்டே போனாங்க. எனக்கு சிரிப்பாக வந்துச்சு.
நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் தெரியுங்களா? மெயினாக ஏசி காற்று வாங்க. வெயில் தாங்க முடியலப்ப சாமி. யாரெல்லாம் இப்படி ஏடிஎம்க்கு ஏசி காற்று வாங்குறதுக்கு வருவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏசி காற்று வாங்குறதுக்காகவே வாரோம்.